வணக்கம் நேயர்களே. நடிகர் Rajinikanth வயது 74 ஆனாலும் இன்னும் எளிமையாய் ஆற்றலுடன் பிஸியாக படங்களில் நடித்துக் கொண்டிருக்கிறார். தற்போது அவர் நடித்திருக்கும் கூலி படம் ரிலீஸுக்கு தயாராக இருக்கிறது. ரஜினியின் மாஸ் கவர்ச்சியால் இப்படமும் பெரிய வசூல் சாதனை படைக்கும் என எதிர்பார்ப்பு அதிகம். இந்நிலையில்தான் கடந்த பல ஆண்டுகளாக அரசியலுக்கு வருவேன் என சொல்லிக் கொண்டிருந்த ரஜினி இறுதியில் அரசியலுக்கு வரமாட்டேன் என அதிகாரப்பூர்வமாக தெரிவித்தார். இந்த முடிவால் அவருடைய ரசிகர்கள் ஏமாற்றம் அடைந்தனர் என்பது மறுக்க முடியாத உண்மை. மறுபுறம் Kamal Haasan தனித்து ஒரு கட்சி தொடங்கினார். சில தேர்தல்களில் போட்டியிட்டு தோல்வியடைந்த பிறகு தற்போது திமுகவுடன் கூட்டணி அமைத்து அதன் ஆதரவில் எம்பியாக ஆனார். எம்பி ஆன பிறகு சமீபத்தில் ரஜினியை நேரில் சந்தித்து வாழ்த்தும் பெற்றிருந்தார். இந்த சூழ்நிலையில்தான் ரஜினியின் அண்ணன் Sathyanarayana Rao அளித்த பேட்டியில் கமல் போல ரஜினியும் எம்பியாக வர வாய்ப்புள்ளதா என வினவிய பத்திரிகையாளர்களிடம் அவர் சொன்ன பதில்தான் தற்போது தலைப்பாகியுள்ளது. கவர்னர் பதவியே தேடி வந்தது, ஆனால் அவர் வேண்டாம் என மறுத்துவிட்டார். இது ஒரு புது பரிணாமமா அல்லது ரஜினியின் அரசியல் பயணம் முற்றிலுமாக முடிவடைந்ததற்கான உறுதியா? ரசிகர்கள் இதை மீண்டும் விவாதிக்க தொடங்கியுள்ளனர். உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் செய்யுங்க.